இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா பாகா பீச் வந்திருக்கும் கோவாவில். என்னடா இது ஃபாரினர்ஸ்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு ஃபாரினர்ஸை கூட காணோம். அந்த பக்கம் பார்த்தா ஹைதராபாத்லேருந்து வந்தவங்க, இந்த பக்கம் பார்த்தா மகாராஷ்டிராலேருந்து வந்தவங்க, அந்த பக்கம் ஹிந்திக்காரங்க. என்னடா இது ஒரு வெள்ளைக்காரனை கூட காணுமே. ஃபாரினர்ஸ் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் ரீல்ஸை பார்த்துட்டு கோவா தான் போவேன், இப்படி இருக்கும் அப்படி இருக்குல்லாம் நினச்சி வந்தீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த மணல்லையே உங்கள் கனவை வந்து குழி தோண்டி போச்சிருங்க, இல்லைனா ஊர்லேயே குழி தோண்டி போச்சிருங்க மக்களே. ஆல்ரெடி பார்த்து ஹைதராபாத் பசங்க அழுதுட்டு இருக்காங்க. என்கிட்ட கேட்டாங்க, பிரதர் பாகா சைடில் வந்து எந்த சைடில் ஃபாரினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நானும் அதான் ப்ரோ தேடிட்டு இருக்கேன், யாரையும் காணோன்னு. இவ்வளோதாங்க. பாகா பீச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே தண்ணியில் இறங்காதீங்க அப்படின்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. தண்ணியில் இருக்கிறவங்களையெல்லாம் வெளியே வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஜீப்பில் வந்து ரெஸ்கியூ டீம்லேருந்து வந்திருக்காங்க போல இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து காலையில் நேரத்தில் குளிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து தண்ணிக்குள்ளே இறங்காதீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் முடுக்கி விடுறாங்க. மேலே போங்கன்னு சொல்கிறாங்க. கடலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீற்றம் அதிகமாக இருக்குது, அலையெல்லாம் பயங்கரமாக அடிச்சுட்டு தண்ணியில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி வெளியே போக சொல்லி இது பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ டீம்ஸோட பிளேஸ், அதாவது இந்த மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. மேபி தண்ணியில் யாராவது விழுந்துட்டாங்கன்னா அவங்கள போய் காப்பாத்துறதுக்கு இந்த ரெட் கலரில் கொடி குத்திருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா, உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடி குத்திருக்காங்க. இதை பார்த்து யாராவது எங்கள் கட்சி கொடியை குத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போறீங்களா அது? ஏன்னா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொடி வந்து குத்திருந்தாங்க அப்படின்னாலே கட்சி கொடி அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. திடீர்னு சொல்லுவாங்க கோவாவில் எங்கள் கட்சியோட கொடியை வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது செல்ஃப் ப்ரொமோஷன் அடிச்சுக்கூடாதுல்ல, அதனால மென்ஷன் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா அப்படிங்கறக்காக ரெட் கலர்ல வந்து கொடி வந்து பிளாக் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. என்னதான் அவங்க போவேணான்னு சொன்னாலும் நாங்கள் கேட்கமா அப்படின்னு மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் தண்ணிக்குள்ள வந்து போவாங்க. மோஸ்ட்லி இங்கே வந்திருக்க எல்லாமே தெலுங்கானால இருந்து தான் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா கோவாவில் பாகா பீச்சில் உட்காந்துட்டு இருக்கோம். மார்னிங் டைம்ல இந்த மாதிரி வெயில்லாம் வரக்கு முன்னாடி கொஞ்சம் அலையெல்லாம் வர்றப்ப அப்படியே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு.
பெரிய அலை வருது. என்ன இவ்வளோ ஹைட்டுக்கு வருது? நினச்சிருமோ நம்மள. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் மாதிரி கொடியெல்லாம் குத்தி இந்த கம்பியை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அங்கேயே அலை ஸ்டாப் ஆயிடுச்சு. கடல் அலைகள் வந்த போதும் துணையே.